குபேர சபை சபா பர்வம் பகுதி பத்து. நாரதர் சொன்னார், ஓ மன்னனான யுதிஷ்டிரா, வைஸ்ராவணனின் அதாவது குபேரனின் சபா மண்டபம் நூறு யோஜனை நீளத்துடனும் எழுபது யோஜனை அகலத்துடனும் பிரகாசத்துடன் இருக்கிறது. ஓ மன்னா, அது வைஸ்ராவணனின் ஆன்ம சக்தியாலேயே கட்டப்பட்டது. கைலாச மலை சிகரங்களின் பிரகாசத்துடன் இருக்கும் அந்த மாளிகை தனது சுய கிரகணங்களினால் சந்திரனின் பிரகாசத்துடன் இருக்கிறது. புயர்களால் தாங்கப்படும் அந்த மாளிகை வான மண்டலத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. தெய்வீக தயாரிப்பான அது தங்கத்தாலான உயர்ந்த அறைகளுடன் அழகாக இருக்கிறது. எல்லையில்லா மகிழ்ச்சியுடன் தெய்வீக வாசனை திரவியங்களால் நறுமணம் கமழ வண்ணமயமான விலையுயர்ந்த நகைகளுடன் இருக்கிறது. காற்றில் மிதந்து வரும் மலைக்குன்றுகள் போல இருக்கும் வெண்ணிற மேகங்களை அது பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. தெய்வீக தங்க நிறத்தில் வண்ணம் பூசப்பட்டு அது மின்னல் கீற்றுகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாளிகைக்குள் மேலே தெய்வீக விரிப்புகள் விரிக்கப்பட்டு கால் வைக்க அழகான கால்மனையுடன் கூடிய சூரியனை போன்ற பிரகாசத்துடன் இருக்கும் ஆசனம் ஒன்று இருந்தது. ஏற்றுக்கொள்ளும் உருவத்துடன் இருந்த வைஸ்ராவணன் அதாவது குபேரன் அருமையான உடுப்புகள் உடுத்தி விலையுயர்ந்த ஆபரணங்கள் பூண்டு பிரகாசிக்கும் காது குண்டலங்களுடன் தனது ஆயிரம் மனைவியரால் சூழப்பட்டு அந்த ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறான். மந்தார மலையில் இருந்து காடுகள் வழியாக முணுமுணுத்துக் கொண்டு அங்கு வரும் அருமையான குளிர்ந்த தென்றல் கூடவே தோட்டங்களில் இருந்த மல்லிகை மணத்தையும் அலகை நதியில் மார்பில் வீற்றிருக்கும் தாமரைகளின் மணத்தையும் யக்ஷர்களின் மன்னனின் நந்தன தோட்டத்தின் மணத்தையும் தாங்கிக் கொண்டு வருகிறது. அங்கே கந்தர்வர்களுடன் தேவர்களும் பல இனங்களில் இருந்து வந்த அப்சரஸ்களும் ஓ மன்னா தெய்வீக இனிமை கொண்ட பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றன. மிஸ்ரகேசி, ரம்பா, சித்திரசேனா, சுச்சிஸ்மிதா, சாருநேத்ரா, கிரிடச்சி, மேனகா, புஞ்சிகஸ்தாலா, விஸ்வச்சி, சஹஜன்யா, பிரம்லோச்சா, ஊர்வசி, ஐரா, வர்கா, சௌரவேயி, சமிச்சி, உதுதா, லதா போன்றோரும் இசையிலும் ஆடல்களிலும் நிபுணத்துவம் வாய்ந்த ஆயிரக்கணக்கான அப்சரஸ்களும் கந்தர்வர்களும் அங்கே கருவூல தலைவன் அதாவது பொக்கிஷ தலைவன் குபேரனுக்கு பணி செய்கின்றனர். பல்வேறு கந்தர்வர்கள் மற்றும் அப்சரஸ் இனங்களின் கருவிகள் அதாவது இசைக்கருவிகள் மற்றும் இனிமையான குரலால் அந்த மாளிகை எப்போதும் நிறைந்து இருக்கிறது.
கின்னரர்கள் என்று அழைக்கப்பட்ட கந்தர்வர்களும் நரர்கள் என்று அழைக்கப்பட்ட மற்றவர்களும் மணிபத்ரன், தனதன், ஸ்வேதபத்ரன், குய்யகன், கசேரகன், கண்டகண்டு, பெரும் பலம் வாய்ந்த பிரத்யோதன், குஸ்தும்புரு, பிசாசன், கஜகர்ணன், விசாலகன், வராககர்ணன், தமரோஷ்டிகன், பல்காஷன், பலோதகன், ஹன்சசூடன், சுஷவர்தன், விபீஷணன், புஷ்பானனன், பிங்களகன், சோனிதோடன், பிரவாலகன், பெரிஷவஸ்ப நிகேதன், சிராவசஸ் ஆகியோரும் ஓ பாரதா, பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான யக்ஷர்களும் குபேரனுக்காக காத்திருக்கின்றனர். தெய்வமான லட்சுமி தேவி அங்கேயே தங்கியிருக்கிறாள். குபேரனின் மகன் நலகுபேரனும் அங்கேயே தங்கியிருக்கிறான். நானும் என்னை போன்றோரும் அங்கே அடிக்கடி சென்று வருவோம். என்னால் பெயர் சொல்லப்படாத பல ராட்சசர்களும் பல கந்தர்வர்களும் அந்த மாளிகையில் காத்திருந்து அந்த கருவூல தலைவனான குபேரனை வழிபடுகின்றனர். மேலும் ஓ மன்னர்களின் புலியே, உமையின் சிறப்பு வாய்ந்த கணவனும் படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களுக்கும் தலைவனுமான திரிசூதலத்தை தாங்கி பாகநேத்திரன் என்று அசுரனை கொன்றவனும் கடுமையான வில்லை கொண்ட வலிமை மிக்க தெய்வமுமான முக்கன் மகாதேவன், அதாவது சிவன், குள்ளமான உருவம் கொண்டவையாக சிலவும், கடுமையான முகம் கொண்டவையாக சிலவும், கூன் முதுகு கொண்டவையாக சிலவும், சிவந்த கண்கள் கொண்டவையாக சிலவும், பயங்கர ஓலமிடும் சிலவும், கொழுப்பையும் சதையையும் அதாவது இறைச்சியையும் உண்ணும் சிலவும், காண்பதற்கு பயங்கரமான சிலவும் என நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆவிகளால் சூழப்பட்டு பல வகையான ஆயுதங்களை தரித்து கொண்டு காற்றின் அதாவது வாயுவின் வேகம் கொண்டு எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும் பெண் தெய்வத்துடன் அதாவது பார்வதியுடன் களைப்பறியாது அங்கே தனது நண்பனான கருவூல தலைவன் குபேரனுக்காக காத்திருக்கிறான். மேலும் மகிழ்ச்சி நிறைந்த இதயங்களுடன் நூற்றுக்கணக்கான கந்தர்வ தலைவர்களும் தங்களுக்குரிய ஆடைகளுடன் விஸ்வவசு, ஆஹா, ஹூ, தும்புரு, பர்வதன், சைலுஷன், இசையில் நிபுணனான சித்திரசேனன், சித்திரரதன் ஆகியோரும் எண்ணிலடங்கா கந்தர்வர்களும் அங்கே கருவூல தலைவனான குபேரனை வணங்கி நிற்கின்றனர். வித்யாதரர்களின் தலைவனான சக்கரதாமன் தன்னை தொடர்பவர்களுடன் சேர்ந்து அந்த மாளிகையில் கருவூல தலைவனுக்காக அதாவது குபேரனுக்காக காத்திருக்கிறான்.
மேலும் நூற்றுக்கணக்கான கின்னரர்களும் பகதத்தனை தங்கள் தலைவனாக கொண்ட எண்ணிலடங்கா மன்னர்களும் கிம்புருஷர்களின் தலைவனான துருமனும் ராட்சசர்களின் தலைவனான மகேந்திரனும் யக்ஷர்களுடனும் கந்தர்வர்களுடனும் கூடிய கந்தமாதனனும் பல ராட்சசர்களும் அந்த கருவூல தலைவனுக்காக, அதாவது குபேரனுக்காக காத்திருக்கின்றனர். அறம் சார்ந்த விபீஷணனும் அங்கே தனது மூத்த தமையனான தலைவன் குபேரனை வழிபட்டு நிற்கிறான். இமயத்தில் இருக்கும் மலைகளும் பாரிபாத்திரம், விந்தியம், கைலாசம், மந்தரம், மலயம், துர்துரம், மகேந்திரம், கந்தமாதனம், இந்திரகீலம், சுனாவம் ஆகிய மலைகளும் மேலும் கிழக்கு மற்றும் மேற்கில் இருக்கும் மலைகளும் இன்னும் பல மலைகளும் உருவம் கொண்டு மேருவை தங்கள் அனைவரின் முன்பும் நிறுத்தி சிறப்பு மிகுந்த கருவூல தலைவனுக்காக காத்திருந்து வழிபட்டு வருகின்றனர். சிறப்பு மிகுந்த நந்தீஸ்வரன், மகாகாலன் மற்றும் அம்பு போன்ற காதுகளும் கூரிய வாய்களும் கொண்டு பல ஆவிகளும், காக்ஷன், குதிமுகன், தந்தி, பெரும் ஆன்ம தகுதியுடைய விஜயன், சிவனின் வாகனமான ஆழ்ந்த கர்ஜனை செய்யும் பெரும்பலம் வாய்ந்த காளை ஆகிய அனைவரும் அந்த மாளிகையில் காத்திருக்கின்றனர். இவர்கள் அனைவரையும் தவிர்த்து மற்ற பல ராட்சசர்களும் பிசாசங்களும், அதாவது பேய்களும் அந்த சபா மண்டபத்தில் குபேரனை வழிபட்டு நிற்கின்றனர். முன்னதாக அந்த புலஸ்தியரின் மகன், அதாவது குபேரன், தேவர்களுக்கு தேவன், மூன்று உலகை படைத்தவனான பணியாட்களால் சூழப்பட்ட அந்த தலைமை தெய்வமான சிவனை பல வகைகளில் வணங்கி அவனது உத்தரவு பெற்ற பிறகு அமர்ந்து கொள்கிறான். ஒரு நாள் மேன்மையா பாவன், அதாவது சிவன், குபேரனுடன் நட்பை ஏற்படுத்தி கொண்டான். அந்த நாளில் இருந்து ஓ மன்னா, தனது நண்பனான கருவூல தலைவனுடன் எப்போதும் மகாதேவன், அதாவது சிவன், அமர்ந்து வருகிறான். ரத்தினங்களில் சிறந்தவர்களும் மூ உலகங்களிலும் உள்ள அனைத்து ரத்தினங்களின் இளவரசர்களான சங்கனும் பத்மனும் உருவம் கொண்டு பூமியில் உள்ள அனைத்து ரத்தினங்களுடன் அங்கே குபேரனை வழிபட்டு வருகின்றனர். வான மண்டலத்தில் இணைக்கப்பட்டு நினைத்த இடத்திற்கும் நகரும் தன்மையுள்ள மகிழ்ச்சி நிறைந்த குபேரனின் சபா மண்டபத்தை நான் இப்படியே பார்த்திருக்கிறேன். இனி பெருந்தகப்பனான பிரம்மனின் சபையை குறித்து சொல்கிறேன்.